சுகர் பிரச்சனையினால கையோ காலோ விரலோ வெட்ட வேண்டிய அவசியமில்லை என்பதற்கு உதாரணமாக இந்த பெண்மணி கூறக்கூடிய பேட்டியை பாருங்கள். இவர்கள் தே கல்லுப்பட்டி ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகிய போது இவர்களுக்கு தே கல்லுப்பட்டி ஆதிசித்தர் குருகுலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் சங்கரன் ஐயா அவர்களை சந்திக்க சொன்னபோது அவர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு. இவங்க வந்து சுகர்னால காலை வெட்டணும் அப்படின்னு ஒரு இருந்த நிலையில இன்னைக்கு புண்ணை ஆற்றி இன்னைக்கு திருப்பி அனுப்பி இருக்கிறாங்க. அது வந்து உண அந்த சிகிச்சைக்கு முன்னாடி அவங்களுடைய காலினுடைய நிலை. அம்மா வணக்கம், உங்க பேர் என்னங்கம்மா?
என் பேர் ராமா சார். வணக்கம்.
நீங்க இப்போ கல்லுப்பட்டி ஆதிசித்தர் குருகுலத்துல வந்து சிகிச்சைக்காக வந்திருக்கிறீங்க. உங்களுடைய சொந்த ஊர் எந்த ஊருமா?
சொந்த ஊர் பார்த்தா சென்னை, நான் இருக்கிறது பெங்களூர். இப்போ
பெங்களூர். நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கம்மா?
என் கால் ஆக்சுவலி வந்து புண்ணு வந்து ஜனவரி எண்டில் வந்தது இந்த வருஷம்.
சரிம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி எண்டில் வந்து ஒரு சின்ன இதுவாக போயிட்டு அது ரொம்ப பெரிய புண்ணாயிடுச்சு இடது காலில். ஸோ அப்புறம் வந்து நான் அலோபதி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துன்னே இருந்தேன். சென்னையில் எடுத்த ரெண்டு மாதம், அப்புறம் பெங்களூர் வந்து கண்டினியூ பண்ணோம். ஜூன் மாதம் வரலும் கொஞ்சம் கிளியர் ஆகிற மாதிரி இருந்ததுனால ஜூலை மாதத்துக்கு மேலே திடீர்னு பார்த்தா கொஞ்சம் ஸ்மெல்லெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டோ அது மாதிரி. அப்போ நான் வேறு வழி இல்லாமல் திருப்பி அலோபதி டாக்டர்கிட்ட போனேன் பெங்களூரில். அவர் வந்து ஸ்கேன்லாம் பண்ண சொன்னார். இந்த இது டாப்லர் ஸ்கேன்னு அது. அப்போ பார்த்தா ரத்தம் ஓட்டம் இல்லை, தொடையிலேருந்து கீழே ரத்தம் ஓட்டம் இல்லைன்னு சொன்னாங்க.
சரி.
அதுக்கு வந்து ஸ்டென்ட் வச்சு ஆகஸ்ட் பன்னெண்டு பெ பெங்களூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பண்ணினேன், சர்ஜரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டிச்சஸ் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்து ரெண்டு தடவையே பிரிச்சாங்க ஸ்டிச்சஸை.
சரி.
அது அப்போ நான் அட்மிட் ஆகிற காலுக்காக அவங்க அதை அந்த பழைய இது இதை ஸ்கின்னெல்லாம் ஸ்க்ராப் பண்ணி புது ஸ்கின் வர வைக்கிறதுக்கு இது பண்ணணும்னு சொன்னாங்க. அட்மிட் ஆங்கன்னாங்க. அப்போ சொன்னாங்க என்னோட அந்த பெருவிரலும் சின்ன விரலும் இது கட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அப்படின்னாங்க. சரி, நான் இது இன்னொரு ஹாஸ்பிட்டலில் இன்னொரு நாள் வந்து அடுத்த நாளே போனேன். அந்த டாக்டர் வந்து சர்ஜரிலாம் இல்லாமல் பார்க்குறாருன்னா அவரும் அலோபதி டாக்டரா, அவரும் அங்கே போனால் திருப்பி என்ன ஸ்கேன் பண்ண சொன்னார். அடுத்த நாளே பண்ணேன் திருப்பி ரெண்டாவது ஸ்கேனை பண்ணினா அவர் வந்து உங்களுக்கு எங்கே ஸ்டென்ட் வச்சுருக்காங்களோ தொடையில இரு கொஞ்சம் ஃப்ளோ இருக்குது, முட்டிக்கு கீழே முப்பது பர்சன்ட் தான் ஃப்ளோ இருக்குது, பின்னாடி வந்து அந்த காஃப் மசில்ஸ்லாம் அஞ்சு பர்சன்ட் தான் பிளட் ஃப்ளோவே இருக்குது, அதான் உங்களுக்கு ஆறுதுன்னு சொல்லிட்டு அவரும் வந்து பண்ணுவார். அதுக்கு மேலே சொன்னால் நீங்கள் நாலு நாள் அட்மிட் ஆகிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டு விரலையும் நாங்கள் எடுத்துடுவோம் அவரும் சொன்னார். அதுக்கப்புறம் சொன்னது என்னன்னா, ஒரு மெஷினை கொடுப்போம் ஹீல் பண்றதுக்கு. அந்த மெஷின் எனக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, கம்பெனி இதுதான், அது அவங்க ஏற்பாடு அது. அதனால நானும் காஸ்ட் எல்லாம் ஒன்றும் கேட்டுக்கல. அது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு.
அதாவது உங்களுக்கு ஆபரேஷன் லெவலுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த ஆபரேஷன் பண்ணாம நீங்க இங்க வந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது என்னைய நீங்க கேட்டீங்க.
ஆமா. இது வந்து இல்ல, இது என்ன ஆச்சுன்னா, அது அது ஆனது பதினாறு செப்டம்பர். அந்த ரெண்டாவது டாக்டர் கிட்ட போனது பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் தான் இந்த ஸ்டிச்சஸ் பிரிச்சாங்க எனக்கு முதல்ல பண்ண ஆபரேஷன். பதினாறாம் தேதி அந்த அவர் சொன்னார் வந்து, அது சப்போஸ் அந்த மெஷின்ல வந்து ஒரு டொமேட்டோ ரெட் கலர் வரும் லைட்டு, அது வந்துட்டா நீங்க எட்டுல இருந்து பத்து வாரத்துக்குள்ள நீங்க பாத்ரூம் வரலும் போயிட்டு கூட வர முடியும். அப்படி இல்லைன்னா ஜாஸ்தி இருக்குன்னு அப்புறம் உங்க காலே வெட்ட வேண்டியிருக்கும், அது இன்னொரு சர்ஜரினாரு அப்படின்னாரு. இது என்னடா பண்றது? அப்ப நவராத்திரி டைம் வேற. நான் வந்து நவராத்திரி டைம்ல போய் இது பண்றதுக்கு இல்லை. என்னதான் இருந்தாலும் அது நம்ம பீயிங் லேடி நம்ம வந்து தேவியோட சொரூபம்லாம் சொல்றாங்க.
இருக்கட்டுமா, எது எப்படியோ ஆபரேஷன் பண்ணாம இப்ப புண்ணு ஆறிடுச்சா?
அது ஆமா ஆமா. இப்ப வந்து
அதாவது கால் விரலை வெட்டி எடுக்கணும், காலவே வெட்டி எடுக்கணும்னு இருந்தது. இன்னைக்கு மூலி அவர் என்ன மருந்து உங்களுக்கு கட்டினார்? மூலிகை சாறு வச்சு கட்டினாரா?
ஆமா ஆமா, மூலிகை இது பேஸ்ட் மாதிரி
பேஸ்ட் துவையல் மாதிரி வச்சு அந்த மூலிகை துவையலை வச்சு கட்டி இருக்கிறாரு. இப்ப வந்து புண்ணெல்லாம் ஆறிடுச்சு.
புண்ணு முக்காவாசி ஆறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இங்கேயே ஆறிடும். பட் எனக்கு கொஞ்சம் தனிப்பட்ட முறையில வேலை இருக்கு.
பரவாயில்ல. இப்ப ஆபரேஷன் தேவை இல்லாத அளவுக்கு போயிடுச்சா?
போயாச்சு.
அப்ப சுகர்னு வந்தாச்சுன்னா நடக்க வேண்டியதுதான். நீங்க சுகர்னு வந்தா விரலை வெட்ட வேண்டாம், காலை வெட்ட வேண்டாம், கையை வெட்ட வேண்டாங்கிறதுக்கு நீங்க ஒரு நல்ல உதாரணம். கண்டிப்பா ஆதிசித்தர் குருகுல
நான் இது இது எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமா தெரிஞ்சு அவங்களோட உறவுக்காரங்க கூட இப்ப நேற்று ரெண்டு நாள் முன்னாடி அட்மிட் ஆயிருக்காங்க.
அப்ப உலக அளவுல இங்க வந்து சுகர் புண்ணா இருக்கட்டும், புற்றுநோய் புண்ணா இருக்கட்டும் இங்க வர்றாங்கம்மா. கண்டிப்பா வந்து
தெரியணும் மனுஷங்களுக்கு இத பத்தி ஒரு அவேர்னஸ் இருந்தாதான்.
அதாவது ரவிச்சந்திரன் சொல்லிட்டு அஸ்ஸாம்ல வந்து புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்துல ஒரு விஞ்ஞானி இருக்கிறாரு. அவர் என்னுடைய மருத்துவ ஜோதிட மாணவர். அவர் தான் கேட்டாரு, இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் இருக்காங்க, அடுத்த வாரம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க ஆபரேஷனுக்கு, அவங்க இதை வெட்டி எடுக்கணும்னு இருக்காங்க, இதை நீங்க உங்களால பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு இவங்க இங்க வர முடியாதுங்கிறதுக்காக பெங்களூருக்கே நாங்க ஒரு வைத்தியர், பெங்களூர்ல இருக்க வைத்தியர், இங்க ஆதிசித்தர் குருகுலத்துல படிச்ச மாணவர், அவரை நாங்க அனுப்புனோம். அதனால அந்த அம்மாவுக்கு அந்த மாணவர்கிட்ட செய்யறதை விட அந்த மாணவருக்கு குருநாதர் இங்க சங்கரன் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போகணும்னு சொல்லி நடக்க முடியாம வீல் சேரோட பெங்களூர்ல இருந்து இங்க வந்து எத்தனை நாள் தங்கியிருந்தீங்க இங்க?
இருபத்தஞ்சு நாலு நாள். இன்னைக்கு இருபத்தி நாலாவது.
இன்னைக்கு இருபத்தி நாலாவது நாள். இன்னைக்கு வந்து எந்திரிச்சு நிக்கிற அளவுக்கு நடக்கிற அளவுக்கு முன்னேற்றம் ஆயிருச்சு. விரலை வெட்ட வேண்டாம், காலை வெட்ட வேண்டாம், புண்ணு ஆறிடுச்சு, இனிமே நடக்க வேண்டியதான்னு சொல்லிட்டீங்க. அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி.
கண்டிப்பா.
டாக்டர் சங்கரனுக்கு நன்றி.
ம்
இங்கே இருக்கிற எல்லா நர்ஸுக்கு எல்லாருக்குமே நன்றி.
சரிம்மா.
அதே
நான் அதாவது எங்களுடைய கல்லுப்பட்டி ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் இந்த மாதிரி சுகர் புண்ணு, புற்றுநோய் புண்ணுகளுக்கு வந்து முடிஞ்ச அளவு விரலை விட்டாமல் இருக்கிறதுக்கு ஆலோசனைகள் கொடுக்குறோம். கொடுத்துட்டு அவங்களுக்கு மருத்துவங்கிற முறையில் தே கல்லுப்பட்டி தேவன்குறிச்சி ஆதிசித்தர் குருகுலம் இதில் வந்து பச்சிலை மருந்தை கட்டி அவங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் நிறைய பேரை குணப்படுத்தி இருக்கிறோம். அதுக்கு நீங்களே சாட்சி. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாக பல கோடி நன்றி.
நன்றி, வணக்கம். சரியம்மா, சரியம்மா. உங்க ரவிச்சந்திரனுக்கு நன்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக ரவிச்சந்திரன் சார் நான் போய் ஆமாம் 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 ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ரவிச்சந்திரன் சாருக்கு ஒரு
அந்த புற்றுநோய் விஞ்ஞானி இருக்காரே, அவருக்கு நன்றி சொல்லுங்கம்மா. நன்றிம்மா. கண்டிப்பா கண்டிப்பா. இன்னும் நல்லா நீண்ட நாள் ஆயுளோட திடகாத்திரமா இருப்பதற்கு எங்களுடைய ஆதிசித்தர் குருகுலத்தின் மூலமாகவும் கல்லுப்பட்டி ரமணி மருத்துவ ஜோதிட ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நாங்கள் உங்களுக்காக இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சுகர் புண்ணால் பாதிக்கப்பட்ட இந்த பெண்மணி கடந்த சில மாதங்களாக நடக்கவே முடியாமல் இருந்த நிலையில் இப்பொழுது இவர்களுடைய காலை வெட்டாமலேயே மூலிகை மருந்தால் குணப்படுத்தி நடக்கவிட்ட அதிசயம்தான் இந்த காணொளி.